ஒரு எங்களுக்கு குறிப்பிட்ட அந்த நேரம் இருக்கிறது, நாங்களும் இவ்வாறான ஒரு கபரில் அடக்க அடக்கப்படுவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, நல்ல அமல்களோடு போயிட்டோம் என்று சொன்னா எங்களோட அனைத்து கபருடைய வாழ்க்கை முதல் ஒரு மனிதனுடைய ஆரம்ப ஸ்டெப்ஸ் அது கபருடைய வாழ்க்கை தான். இவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மிருகங்களுக்கு ஒப்பிடுறான். உலாயிக கல் அன்ஆம், ஆடு மாடு ஒட்டகங்களை போல, மிருகங்களை போல. யார் மரணக்கு மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அழிவை முடிவை இல்லா நிரந்தரமான வாழ்க்கைக்கு யார் இந்த உலக சொற்ப காலத்துக்குள்ளால எவர் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட சொற்ப காலத்து வாழ்க்கைக்குள்ளால எவர் சம்பாதித்துக் கொள்கிறார்? என்னத்தை? சொத்து செல்வத்தை கிடையாது, ஆட்சி அதிகாரத்தை கிடையாது, அமல்களை, இபாதத்துக்களை, நல்ல மக்களை, நல்ல பிள்ளைகளை எவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்களோ இவர்தான் அல் கையிஸ், புத்திசாலி. அது குர்ஆன்ல ஒவ்வொரு மனிதனையும் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி குர்ஆன்ல கூறக்கூடிய சந்தர்ப்பத்துல, நாங்கள் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கென்று வேறு எதற்கும் படைக்கல. என்னுடைய உம்மத்துடைய ஆயுட்காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட ஆயுட்காலம், எவருக்கும் நிரந்தரம் கிடையாது. உலகத்துடைய வாழ்க்கை என்பது அது வீணானது, விளையாட்டானது. அல்லாஹ் எந்த அளவுக்கு கேவலமான பேரை வச்சிருக்கிறான்னு சொன்னால், தாருல் குரூர், மக்களை ஏமாற்றக்கூடிய வீடு. உலகத்துடைய வாழ்க்கைங்கிறது மக்களை ஏமாற்றக்கூடியது. இன்றைக்கு ஒரு ஜனாசாவை அடக்கி கொண்டு நாங்க இந்த ஜனாசாவில இருந்து நாங்க பெறக்கூடிய படிப்பினை என்னன்னு சொன்னால், மனிதனுக்கு அவனுக்கு நியமிக்கப்பட்ட அந்த நேரம் காலம் வந்துட்டு சொன்னா, அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த நேரத்தை எங்களுக்கு தந்துட்டான்னு சொன்னா, அந்த நேரத்தை விட்டு எவருக்கும் அல்லாஹ் பிற்படுத்த மாட்டான். எங்களுக்கு செவிப்புலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, காதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்க மாட்டாங்க. அது மாத்திரமல்ல, மிருகங்களை போலையும் இல்லை, பல்ஹும் அவல், அதை விடையும் கெட்டவர்கள், அதை விடவும் கேவலமானவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறி காட்டுகிறார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் செய்த மாபெரிய ஏற்பாடு. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா உலகத்தில ஒவ்வொரு மனிதனையும் நிரந்தரமாக ஒவ்வொரு மனிதனும் உலகத்தில வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி படைக்கல. அல்லாஹ் குர்ஆன்ல ஒவ்வொரு மனிதனையும் படைக்கப்பட்ட நோக்கத்தை பற்றி குர்ஆன்ல கூறக்கூடிய சந்தர்ப்பத்துல, நாங்கள் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கென்று வேறு எதற்கும் படைக்கல. ஒவ்வொரு மனிதனும் அவன் மரணிப்பதற்காக வேண்டிதான் படைக்கப்பட்டிருக்கிறான், எவருக்கும் நிரந்தரம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஅமார் உம்மதி மா பைன சித்தீன வ சபஈன், என்னுடைய உம்மத்துடைய ஆயுட்காலம் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட ஆயுட்காலம், எவருக்கும் நிரந்தரம் கிடையாது. நாம் ஒவ்வொருத்தரும் நினைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆஹ் சந்தோஷத்துக்காக வேண்டி, குடும்பத்துடைய சந்தோஷத்துக்காக வேண்டி, பிள்ளைகள் பிள்ளை குட்டிகளுடைய சந்தோஷத்துக்காக வேண்டி இன்றைக்கு நாங்க எவ்வளவு பாடுபடுறோம், கஷ்டப்படுறோம், சிரமப்படுறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது லஐபுன் வலஹ்வுன் வஸீனத்துன், உலகத்துடைய வாழ்க்கை என்பது அது வீணானது, விளையாட்டானது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்துடைய அற்பத்துக்கு அல்லாஹ் வச்சு வச்சிருக்கக்கூடிய பேர் என்னன்னு சொன்னால், நாங்க இன்றைக்கு அலங்கரிச்சு நாங்க இன்றைக்கு சோடிச்சு தெரியக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு கேவலமான பேரை வச்சிருக்கிறான்னு சொன்னால், தாருல் குரூர், மக்களை ஏமாற்றக்கூடிய வீடு.
உலகத்துடைய வாழ்க்கைங்கிறது மக்களை ஏமாற்றக்கூடியது, வீணானது, விளையாட்டானது, எந்த ஒன்றும் நிரந்தரம் கிடையாது. இன்றைக்கு நாங்க கண்ணுக்கு முன்னால பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு செல்வந்தனாக இருக்கிறவன் நாளைக்கு பிச்சைக்காரனாக மாறுறதை பார்க்கலையா நாங்க? இன்றைக்கு கோடீஸ்வரனாக இருந்தவர் நாளைக்கு பிச்சைக்காரனாக ஆகிறான். இன்றைக்கு பட்டம் பதவியில் இருந்தவன் நாளைக்கு ஆஹ் என்னை ஒரு சாதாரணமான மனுஷனாக ஆகிறத பார்க்கலையா நாங்க? கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைக்கு ஒரு ஜனாசாவை அடக்கி கொண்டு நாங்க இந்த ஜனாசாவுல இருந்து நாங்க பெறக்கூடிய படிப்பினை என்னன்னு சொன்னால், கண்ணியமான சகோதரர்களே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்க விரும்பிய பிரகாரம் வாழ்ந்து விட முடியாது. எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் எந்த நேரத்தை குறிப்பிட்டிருக்கிறானோ, எந்த நேரத்தை எங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறானோ, அந்த நேரத்தில் எந்த ஒரு நிமிடம் கூட, ஒரு வினாடி கூட பிற்படுத்தப்பட மாட்டாரு. வலை யுஅக்கிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு மனிதனுக்கு அவனுக்கு நியமிக்கப்பட்ட அந்த நேரம் காலம் வந்துட்டு சொன்னா, அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த நேரத்தை எங்களுக்கு தந்துட்டான்னு சொன்னா, அந்த நேரத்தை விட்டு எவருக்கும் அல்லாஹ் பிற்படுத்த மாட்டான். அந்த மரணிச்சியாக வேண்டும். சிலர்கள் கேட்பாங்க, உலகத்துல தான் தோண்டித்தனமாக வாழ்ந்துட்டு எனக்கு கொஞ்ச நேரம் பிற்படிச்சிடு, நான் இந்த அனைத்து சொத்து செல்வங்களையும் உன்னோட பாதையில செலவழிச்சிட்டு வாரேன், சதக்காக்களை வாரி வழங்கிட்டு வாரேன் என்று சொல்லி கேட்பாங்க. கண்ணியமான சகோதரர்களே, என்னுடைய வாழ்க்கையை புத்திசாலித்தனமாக வாழ்ந்துட்டு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் உலகத்தில புத்திசாலி என்று சொன்னால் அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வஅமில லிமா பஅதல் மௌத். யார் மரணக்கு மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த அழிவே முடிவே இல்லா நிரந்தரமான வாழ்க்கைக்கு யார் இந்த உலக சொற்ப காலத்துக்குள்ளால எவர் அறுபதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட சொற்ப காலத்து வாழ்க்கைக்குள்ளால எவர் சம்பாதித்துக் கொள்கிறார், என்னத்தை? சொத்து செல்வத்தை கிடையாது, ஆட்சி அதிகாரத்தை கிடையாது, அமல்களை, இபாதத்துக்களை, நல்ல மக்களை, நல்ல பிள்ளைகளை எவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்களோ இவர்தான் அல் கையிஸ், புத்திசாலி. அதுக்கு மாற்றமான வல் ஆஜிசு மன் இத்தபஅ நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ். இதுக்கு மாற்றமான புத்தி அற்றவர் மடையன் யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்தில் வாழக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் தோண்டித்தனமாக வாழ்ந்துட்டு கடைசி நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார். இருந்தா ஒலிம்பிக்க இயலாது, ஒருமினா இருந்திருக்க இருந்துக்க இயலாது, சக்கராத்துடைய நிலைமையில் இருந்து கொண்டு இவர் இவர் ஆதரவு வைக்கிறாரு. அல்லாஹ் இந்த அனைத்து பாவங்களை மன்னிச்சிருவான். நான் செஞ்ச ஹராமான விஷயங்கள், அனைத்து செயற்பாடுகள், அல்லாஹ்வுக்கு விருப்பமான அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான் ஆதரவு வைக்கிறாரே, இவர்தான் ஆகப்பெரும் மடையன், முட்டாள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே கண்ணியமான சகோதரர்களே, புத்திசாலியாக ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு மரணிக்கிறது ஒவ்வொருத்தரும் விரும்புவோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சில மனிதர்களை நரகத்துக்கென்றே படைச்சிருக்கிறார். எப்படிப்பட்ட மனிதர்கள்? லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா. அவர்களுக்கு உள்ளம் இருக்கும், ஆனால் நல்ல விஷயங்கள் அங்க சிந்திக்க மாட்டார். நல்ல விஷயம் உள்ளத்தில் இல்லை.
வலஹும் அயுனுன் லா யுப்சிரூன பிஹா, அவர்களுக்கு கண்கள் இருக்கும், நல்ல விஷயங்களை பார்க்க மாட்டாங்க. வலஹும் ஆதானும் லா யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு செவிப்புலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, காதுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நல்ல விஷயங்களை கேட்க மாட்டாங்க. இவர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மிருகங்களுக்கு ஒப்பிடுறான். உலாயிக கல் அன்ஆம், ஆடு மாடு ஒட்டகங்களைப் போல, மிருகங்களைப் போல. அது மாத்திரமல்ல, மிருகங்களைப் போலையும் இல்லை, பல்ஹும் அவல், அதை விடையும் கெட்டவர்கள், அதை விடவும் கேவலமானவர்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல கூறி காட்டுகிறார். கண்ணியமான சகோதரர்களே, ஒவ்வொருத்தரும் உலகத்தில எங்களுக்கு ஒரு நோக்கம் ஒன்று இருக்கணும். இது இல்லை எங்களுடைய வாழ்க்கை. ஆகிரத்துடைய வாழ்க்கையை முன் வச்சு எங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு காலடிகளை நாங்கள் எடுத்து வைக்கிறோம். ரமதானுடைய மாதத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம். நாங்க எந்த அளவுக்கு சம்பாதித்திருக்கிறோம், அமல இபாதத்தை நல்ல சாலிஹான மக்களை எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறோம், எங்களோட ஒரு பேச்சு எந்த அளவுக்கு அஹ்லாக்காக இருக்குது, எங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு தீனுடைய வாழ்க்கையாக இருக்குது, நான் குர்ஆனுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு எடுத்திருக்கிறோம், எங்களுக்கு ஒவ்வொருத்தரும் நாங்க சிந்தித்து செயற்பட கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, இவ்வளவு காலம் நாங்க வாழ்ந்தது முடிஞ்சு இந்த ஜனாசாவிலிருந்து நாங்க படிப்புன்னு பெறக்கூடிய விஷயம் என்னண்டா, கண்ணியமான சகோதரர்களே, நாங்களும் ஒரு கால ஒரு நேரத்துல ஒரு எங்களுக்கு குறிப்பிட்ட அந்த நேரம் இருக்கிறது, நாங்களும் இவ்வாறான ஒரு கபரில் அடக்க அடக்கப்படுவதற்கு காத்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமான சகோதரர்களே, நல்ல அமல்களோடு போயிட்டோம் என்று சொன்னா எங்களோட அனைத்து கபருடைய வாழ்க்கை முதல் ஒரு மனிதனுடைய ஆரம்ப ஸ்டெப்ஸ் அது கபருடைய வாழ்க்கை தான். கபருடைய அந்த அது சீராகி விட்டு என்று சொன்னா அனைத்து கேள்வி கணக்குமே சீராகிவிடும். அனை அதுக்கு பின்னால கேட்கப்படக்கூடிய அனைத்து விடயங்களுமே சீராகிவிடும். கண்ணியமான சகோதரர்கள், பெரியார்கள், அந்த அடிப்படையில நாங்கள் ஒரு ஜனாசாவை அடக்கி விட்டு விடத்தை நின்று கொண்டிருக்கிறோம். அந்த ஜனாசா ஜனாசாவாக இருக்கக்கூடிய அந்த அடியார் எங்களோடு பழகினவர், புழங்கினவர். இவரு எங்களோடு வாழக்கூடிய சந்தர்ப்பம் ஏதாவது தப்புக்கள் தவறுகள் நடந்திருந்தா அதை நாங்கள் மனசாரன் மன்னித்துக் கொள்றது. அவர் எங்களுக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தா அதை மனசார மன்னித்துக் கொள்றது. எங்களுக்கு ஏதாவது கொடுமதிகள் இருந்தா அவருடைய பிள்ளைகள்கிட்ட கேட்டுக்கொள்றது. அது மாத்திரமல்ல, அவருக்கு நாங்கள் யாராவது கொடுமதிகள் இருந்தாலும் அது நல்ல முறையில உண்மையான முறையில் அதை நடந்து கொள்றது இன்ஷா அல்லாஹ். அதன் அடிப்படையில நாங்கள் கபருடைய இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். அந்த கபராளிக்கு அதிகமாக நாங்கள் தனிப்பட்ட முறையிலையும் துஆ செய்து கொள்றது இன்ஷா அல்லாஹ்.